இன்னைக்கு ரோட்டுக்கடை ஸ்டைலில் மசாலா சுண்டல் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். பீச்சுக்கெல்லாம் போனால் கண்டிப்பாக நீங்களும் வாங்கி சாப்பிட்ருப்பீங்க. செய்யறது ரொம்ப ஈஸி. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பில் குக்கர் போட்டுக்கலாம். இந்த மசாலா சுண்டல் பண்ணுறதுக்கு ஒரு கப்பு பச்சை பட்டாணியை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். இதில் 2 கப்பு தண்ணி ஊற்றி இதில் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூளும் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நான் 1/2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் ஒரு 4 விசில் வச்சுக்க போகிறேன். உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, காரத்துக்காக 2 பச்சை மிளகாய், சின்ன சின்னதாக 3 துண்டு இஞ்சி, ஒரு 5-6 பல்லு பூண்டு, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, 1/4 ஸ்பூன் ஜீரகம். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்து வச்சுருங்க. குக்கர் ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதும் ஓப்பன் பண்ணி இதை 1க்கு 2ஆக மேஷ் பண்ணி விட்ருங்க. இந்த அளவுக்கு லைட்டாக மேஷ் பண்ணால் போதும். இப்போ அடுப்பில் கடாய் போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதை இதில் ஊற்றிக்குங்க. இது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா. இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் 2 நிமிஷம் கொதிக்கட்டும்.
இது கொதிச்சதும் நம்ம வேவிச்சு வச்சுருக்க பச்சை பட்டாணியை இதில் சேர்த்துக்கலாம். இது ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா சுண்டி வர வரைக்கும் கொதிக்க வச்சுக்கோங்க. சுண்டலில் ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருக்கிறோம். உப்பு பார்த்துட்டு தேவைப்பட்டால் மட்டும் சேர்த்துக்குங்க. இந்த அளவுக்கு திக்கானதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு மேலே கொஞ்சமாக வெங்காயம், கொஞ்சமாக துருவின கேரட்டு, கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் போட்டுக்கலாம். தேவைப்பட்டால் லெமனை புழிஞ்சி சாப்பிட வேண்டியதான். அவ்வளோதான், மசாலா சுண்டல் சுட சுட ரெடி ஆயிடுச்சு. அட்டகாசமாக இருக்குது. இதுக்கு மேலே கார்ன்ஃப்ளேக்ஸ்லாம் தூவி விட்டு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ஹெல்த்தியான டிஷ்ஷை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அம்மாஸ் குட்டி கிச்சனுக்கு லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.